Friends, இன்றைக்கி ஒரு ஈஸியான சட் chutney recipe பார்க்கலாம். அதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன்னா, இந்த கிண்ணத்தில் ஒரு முக்கால் சைஸுக்கு என்ன எடுத்திருக்கேன்னா தேங்காவை இப்படி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா நிலக்கடலையும் பொட்டுக்கடலையும் ஈக்குவலாக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து எப்போ இந்த தேங்காவும் நிலக்கடலையும் ரொம்ப ஹெவியாக இருக்கும் இல்லையா, அப்போது காரம் நமக்கு கம்மியாக தெரியும். எப்பயும் எடுக்கிறத விட ஒரு மிளகா அதிகமாக எடுத்திருக்கேன். நாலு வரமிளகா, ஒரு வெள்ளைப்பூடு, கொஞ்சோண்டு சின்ன நெல்லிக்காயை விட கம்மியாக ஒரு கொஞ்சம் புளி எடுத்திருக்கேன். அடுத்து தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை. இப்போ இதெல்லாம் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். அடுத்து இது வறுத்த நிலக்கடலை, அதனால் நான் அப்படியே போட்டுக்கிறேன். வறுக்காத நிலக்கடலைன்னா நீங்கள் வறுத்து போட்டுக்கோங்க. அடுத்து ஒரே ஒரு வெள்ளைப்பூடு, ஏன்னா நம்ம பச்சையை அப்படியே அரைக்க போகிறதுனால வெள்ளைப்பூடோட ஸ்மெல் அதிகமாக வந்துடக்கூடாது. அதனால் ஒரே ஒரு பூண்டு, நாலு வரமிளகா, புளி ஆட் பண்ணிவிட்டு சட்னிக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை அரைச்சி எடுத்துட்டோம். அரைச்சி எடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப திப்பி திப்பியாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு திப்பி திப்பியாக எடுத்துக்கணும். ஸோ இப்போ இதை மாற்றிட்டு இதை தாளிக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு தாளிச்சுக்கலாம். தாளிப்பு கரண்டி வந்து காயட்டும், சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கரண்டி காஞ்சதும் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயட்டும். கடுகு இப்போ எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுடலாம். கடுகு உளுந்தம் பருப்பு பொரிக்க ஆரம்பிச்சதுமே தீ ஆஃப் பண்ணிடலாம். தீ ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ quick and easy chutney ready. இதை நம்ம தேங்காய் எடுக்கிறது வெள்ளைப்பூடு உரிக்கிற மட் நேரம் மட்டும்தான். ஸோ அதை தவிர்த்து பார்த்திங்கன்னா டூ மினிட்ஸில் இந்த சட்னியை அரைச்சிடலாம். இன்றைக்கி தக்காளி சட்னிலேயே கொஞ்சம் வித்தியாசமாக தக்காளி தேங்காய் போட்டு அரைக்கிற சட்னி பார்க்கலாம். ஸோ இதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன்னா ஒரு காமுறி தேங்காய் எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு மூணு தக்காளி எடுத்து இப்படி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். வச்சு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடாகட்டும், எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓ சூடாயிருச்சு. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம்.
கடுகு உளுந்து பருப்பு பொரியிறப்ப வரமிளகாவையும் வெள்ளைப்பூடும் போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை, பெரிய வெங்காயம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வரவும் தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்து ஒரு ரெண்டு வதக்கு வதக்கலாம். நல்லா வதங்கியிருக்கு. தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ சட்னிக்கு தேவையான உப்பை இப்போயே சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளியும் வெங்காயமும் வணங்கும், அதனால் இப்போயே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா வணங்கிருச்சு தக்காளி வெங்காயம் எல்லாம். ஸோ இப்போ இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி அரைச்சாச்சு. லேசாக கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் நான் வந்து புளி போடாமல் அரைச்சிருக்கேன். உங்களுக்கு புளி போட்டு அரைக்கணும்னாலும் நம்ம வணக்கிறப்ப கொஞ்சோண்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் புளி சேர்க்காம அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி ரெடி. இந்த சட்னி இட்லி தோசைக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். கத்திரிக்காய் சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன்னா ஒரு மூணு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் கத்திரிக்காய் மூணு கத்திரிக்காய், ஒரு பெரிய வெங்காயம், அஞ்சு பல் நாலு பல் பூண்டு, அடுத்து மூணு தக்காளி. எத்தனை கத்திரிக்காய் எடுக்கிறோமோ அத்தனை தக்காளி எடுத்துக்கோங்க. மூணு தக்காளி, கொத்தமல்லி, புதினா, வரமிளகா வந்து மூணு வரமிளகா. ஏன்னா இது காரமான வரமிளகானால நான் மூணு எடுத்திருக்கேன். உங்களோட வரமிளகா காரத்தை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பற்ற வச்சு கடாயை வச்சுக்கலாம். இது நல்லா சூடாகட்டும். கடாய் காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு கடுகு உளுந்தம் பருப்பு ஃபுல்லாக வெடித்ததும் ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கலாம். உளுந்தம் பருப்பு பொரிஞ்சதும் பூண்டு போட்டுக்கலாம். அடுத்து வரமிளகா, பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஃபஸ்ட்டு இதை வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. அப்போ நான் கத்திரிக்காய் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி மூணு கத்திரிக்காய் சேர்த்து வெங்காயத்துக்கு அப்புறம் கத்திரிக்காயை சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். கத்திரிக்காவோட தோல் வந்து கொஞ்சம் வணங்க ஆரம்பிச்சிருக்கா. ஸோ இந்த சமயத்தில் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியை சேர்த்திட்டு சட்னிக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம்.
ரெண்டையும் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் தக்காளி, இந்த கத்திரிக்காய் அமுந்துனாலே அமுந்துதா, அப்போ அது மாதிரி கத்திரிக்காய் தக்காளி எல்லாமே நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க கொத்தமல்லி புதினாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து ரொம்ப வணக்க வேண்டாம். ஸோ சும்மா ரெண்டு வணக்கு வணக்கிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு ஒரு டூ மினிட்ஸ் ஆறட்டும். ஆறுனதும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நல்லா லேசாக குறை குறைப்பாக எடுத்துக்கலாம். ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்காமல் லேசாக குறை குறைப்பாக எடுத்துக்கலாம். சுவையான கத்திரிக்காய் chutney ready. Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம thakkali chutney எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி எடுத்துக்கலாம். இந்த மூணு தக்காளியும் வெங்காயத்தையும் நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், மூணு தக்காளி. அப்புறம் அதுக்கு வேறு என்ன தேவைப்படும்னா வெள்ளைப்பூடு, வரமிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மூணு வரமிளகா எடுத்துக்கலாம். நாலு அஞ்சுன்னு நம்மளோட தேவையை பொறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து வெள்ளைப்பூடு குறைஞ்சது நாலு எடுத்துக்கலாம். வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு கல் சூடானதுக்கப்புறம் ஆயிலை ஊற்றிக்கலாம். ஆயில் வந்து ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதும் நம்ம கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு பொரியட்டும். பொரியிற வரைக்கும், ஏன்னா கடுகு உளுந்தம் பருப்பு மட்டும் முழுசாக பொரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம தாளிக்க மித்ததெல்லாம் போடணும். இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறம் ஃபுல்லாக பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வெங்காயம், வெங்காயத்தை போட்டு வெள்ளைப்பூடையை போட்டுக்கலாம். வெங்காயம் வெள்ளைப்பூடை போட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து அந்த மாதிரி கண்ணாடி மாதிரி இருக்கும். ஸோ அந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வரமிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். தக்காளி அதோடைய கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
அதுக்கு நமக்கு தேவையான உப்பை இப்போயே ஆட் பண்ணிக்கலாம். சட்னிக்கு எவ்வளோ உப்பு தேவைப்படுமோ அந்த உப்பை இப்போயே சேர்த்திட்டோம்னா நல்லா தக்காளி வெங்காயமும் வதங்கிரும், நல்லா மிக்ஸ் ஆகிடும். இது ஒரு டூ மினிட்ஸ் இப்படி வதங்கட்டும். தக்காளியெல்லாம் நல்லா இந்த ஸ்கின்னெல்லாம் வதங்கணும். ஸோ அது வரைக்கும் வதங்கட்டும். இந்த தக்காளிலேருந்து ஸ்கின்னு பீல் ஆகி வர அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக ஃபைனலாக நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு ரெண்டே ரெண்டு தடவை மட்டும், ரொம்ப கொத்தமல்லி வதங்க வேணாம், ஒரு ரெண்டு வதக்கு மட்டும் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதை ஆற வச்சுக்கலாம். ஆறுனதும் மிக்ஸி ஜாரில் போட்டு இதை கிரைண்ட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம அரைச்சிக்கிட்டோன்னா நமக்கு சுவையான thakkali chutney ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.